Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நவராத்திரி அப்படின்னா கோவில்களில் ஐயர் வீடுகள்லாம் வந்து கொலு வச்சு கும்பிடுவாங்க, அது பற்றி தான் எனக்கு தெரியும். ஆனால் ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன சிஸ்டர், ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்குமே இதை பற்றி எதுவும் அவ்வளோக்கா தெரியாது. அவங்க கேட்டனால சரி அவங்களுக்காக இதை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சில சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி விலாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். வரலட்சுமி பூஜை வரனால வீடெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, அதனால் வந்து அந்த பெயிண்ட் பண்ணுறது தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோவில் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அப்படியே வீடியோ பாருங்கள். நான் வந்து ஆஷாட நவராத்திரின்னா என்ன அப்படிங்கிறத நான் வந்து இதில் ஷேர் பண்ணிடுறேன். நவராத்திரி அப்படிங்கிறது 9 நாள் விசேஷம். அதாவது நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் புரட்டாசி மாதத்தில் வர அந்த நவராத்திரி தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதாவது மகா நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களில் லக்ஷ்மி தேவியும் பார்வதி தேவியும் சரஸ்வதி தேவியும் 3 தேவியர்களையும் வழிபடுவாங்க. 3 3 நாள். 9 நாள் வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் 10வது நாள் விஜயதசமியை வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அதுதான் வந்து நம்மள பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆஷாட நவராத்திரி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது ஆனி மாதத்தில் வர அமாவாசைக்கு அடுத்த நாள் தொடங்கி ஆடி மாதத்தில் வர அமாவாசைக்கு முந்தின நாள் வரைக்கும் இருக்குமாமா. நவராத்திரிகளில் 12 மாதமும் 12 நவராத்திரிகளை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 நவராத்திரிகளை மட்டும்தான் நம்ம வந்து இப்போ கடைப்பிடிச்சிட்டு வர்றோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா மகா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, சியாமலா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது ஆனி மாதத்தில் வர்ற அமாவாசைக்கு அடுத்து வர்ற அந்த 9 நாள் தான் வந்து ஆஷாட நவராத்திரியாக வந்து கொண்டாடுவாங்க. இந்த நவராத்திரிக்கு எதுக்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பான ஒன்று. எதுக்காக வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா, வாராகி அம்மன் கையில் ஏர்கலப்பையும் உலக்கையும் வச்சுருப்பாங்க. ஸோ விவசாயத்துக்கு தேவையான போர்க்கருவிகளை வந்து அவங்க வச்சுருக்கிறனால ஆனி மாதத்தில் வர்ற அந்த பஞ்சமி திதியில் மக்கள் எல்லாரும் விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சதாக முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் மழையும் வந்து பெய்யுங்களாமா. அந்த மழை பெஞ்சு அந்த மண் வந்து ஈரமாகி விவசாயம் வந்து இந்த அதாவது நெல் விதைக்கிறது இதெல்லாம் வந்து நடக்குங்களாமா. ஸோ அதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன், அதாவது தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜ சோழன் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கோவிலே வந்து வராகி அம்மனுக்குன்னு கட்டி வழிபாடு வந்து செஞ்சுருக்காரு. அதாவது தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியமே தஞ்சாவூர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நெல் அதிகமாக விளைஞ்ச இடம் தஞ்சாவூர். அந்த ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலில் வராகி அம்மனுக்குன்னு தனியாக ஒரு கோவில் கட்டி வழிபாட்டு வந்ததுனால இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசாட நவராத்திரியில் இந்த 9 நாளுமே வராகி அம்மனுக்கு தனி சிறப்பு பூஜைகள் நடக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வராகி அம்மனை வழிபடுறதுனால விவசாயம் செழிக்கும், எதிரிகள் அழிவாங்க. அதே மாதிரி வீட்டில் தனம் தானியம் இதெல்லாம் வந்து குறைவில்லாமல் இருக்கும். இந்த காரணங்களால தான் நம்ம முன்னோர்கள் ஆசாட நவராத்திரியை வராகி அம்மனுக்குன்னு ஒதுக்குனது. அதே மாதிரி வராகி அம்மன் சப்த கன்னிமார்களில் ஒருத்தராக வந்து இருக்காங்க. ஒரு சிலர் வீடுகளில் நவராத்திரி எப்படி கொலு வைப்பாங்களோ அது மாதிரி வராகி அம்மனுக்குன்னு சொல்லி இந்த ஆசாட நவராத்திரியில் 9 நாள் வர்ற நவராத்திரியில் கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க. கலசம் வச்சு வழிபடுறது அப்படிங்கிறது நம்ம எப்பவும் போல் பன்னீர் கலசம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கலசம் வச்சு அதை வந்து வராகி அம்மனாக ஆவாகனம் செஞ்சு அவங்கள வந்து இந்த கலசத்தில் அமர்த்தி 9 நாள் வந்து வழிபாடு செய்வாங்க. கலசம்லாம் எங்களால் வச்சு வழிபட முடியாதுங்க, ஆனால் வந்து எங்களுக்கு வந்து வராகி அம்மனை கும்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன். 9 நாள் வழிபட முடியாதவங்க 29/6/2025, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆசாட நவராத்திரியில் வர்ற முக்கியமான பஞ்சமி திதி, அந்த அன்னைக்கு நம்ம வந்து வீட்டில் வராகி அம்மனை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு வீட்டில் வராகி படம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா மஞ்சள் பிடிச்சி வச்சு அதை வந்து வராகி அம்மனை நினச்சி வழிபாடு செய்யலாம். எங்களுக்கு அதுவும் முடியாது அப்படின்னா ஒரு விளக்கேற்றி வச்சு விளக்குல வர்ற அந்த ஒளியை வந்து வராகி அம்மனை நினச்சி வழிபடலாம். வராகி அம்மனுக்கு பிடிச்சமானது பானக்கம், சக்கரவள்ளி கிழங்கு. இதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக வைக்கணும் அப்படின்னா பாலும் பனங்கற்கண்டும் வந்து வைக்கலாம். எந்த தொழில் செஞ்சிட்ருந்தாலும் அந்த தொழில் சிறக்கணும் அப்படின்னா வராகி அம்மனை கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழில் மென்மேலும் வளர்ச்சி அடையும்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதத்துல வர்ற, அதாவது ஆனி மாதத்துல வர்ற அந்த பஞ்சமி திதியை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் அவங்கவுங்க வீடுகளில் வந்து வழிபாடு செய்யுங்க. வீடுகளெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எங்களால் செய்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வராகி அம்மன் கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோவிலில் போய் ஒரு விளக்கேற்றி உங்களோட பிரார்த்தனைகள் என்னவோ அதை வச்சுட்டு வாங்க. இல்லைங்க எங்கள் ஊரில் வராகி அம்மன் கோவில்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு காளியம்மன் கோவில், மாரியம்மன் கோவிலுக்கு போய் அந்த கோவிலில் வந்து வராகி அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டு விளக்கு போட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க வச்ச அந்த சிஸ்டருக்கு இந்த இடத்துல நான் வந்து thanks பண்ணிக்கிறேன். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த நவராத்திரியை நம்மளும் வந்து மிஸ் பண்ணாமல் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு உங்களோட வேண்டுதல்களை ஒரு விளக்கேற்றி அதை வந்து வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். நானுமே 9 நாள் பூஜையெல்லாம் வந்து பண்ண போகிறது கிடையாது. நானுமே வந்து 9 நாள் அம்மனை நினச்சி நம்ம வந்து மனசார வழிபட்டுக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டும் நம்ம வந்து பஞ்சமி அன்னைக்கு வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ நான் வந்து வழிபாடு பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுத்த வீடியோ. காலையில் வந்துட்டு இன்றைக்கி எப்பவும் போல் கோலம்லாம் போட்டுட்டு, ஆடி காற்றுன்னா அம்மி நகரும்னு சொல்லுவாங்க பாருங்கள், காற்று அந்த அளவுக்கு கோலம் போட்டோம் அப்படின்னா அரிசி மாவு கலந்து வச்சுருக்கிறதுக்கு அதுக்கும் அரிசி மாவெல்லாம் காணாமல் போயிடுது. கோலப்பொடி மட்டும்தான் இருக்குது. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க முருங்கை மரத்தில் கொஞ்சம் முருங்கைக்கீரையும் முருங்கைக்காயும் பறிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். முருங்கைக்காயும் முருங்கைக்கீரையும் வந்து பறிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பாரும் அப்புறம் மாங்காய் பச்சடி வந்து கேட்டிருந்தாங்க பாப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு மாங்காய் பச்சடின்னு தான் வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன். முருங்கைக்கீரை எதுக்காக அப்படின்னா முருங்கைக்கீரையில் வந்து இட்லி பொடி செய்கிறதுக்காக. இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் காலையில் டீயெல்லாம் வந்து வச்சாச்சு. எப்போவுமே வந்து இப்போ என்னோடய பொண்ணு வந்து சொன்னது, பாப்பா வந்து பயாலஜி குரூப் படிக்கிறனால லெசன் எடுத்தாங்களாமா. காலையில் வந்து காஃபி குடிக்கிறவங்களா இருந்தால் யார் யார் காஃபி குடிப்பீங்க, காஃபி குடிக்கிறவங்களா இருந்தால் கை தூக்குங்கன்னு சொன்னாங்களாமா. பாப்பா வந்து கை தூக்கியிருக்கா. காஃபி குடித்தோம் அப்படின்னா மூளை வந்து பிரிஸ்காக இருக்காது. காலையில் காஃபி குடிக்கிறத வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு டீ குடிங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களாமா. அதுலேருந்து பாப்பா வந்து ஆனால் பூஸ்ட்டு தான் குடிப்பாள். எங்கள் அம்மாவுக்காக நான் கேட்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சார்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு பாப்பா வந்து என்கிட்ட சொன்னா, அம்மா இனிமேல் வந்து காலையில் இஞ்சி போட்டு டீ குடிங்கம்மா, அது வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும், காஃபி குடிக்காதீங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா. ஸோ அவள் சொன்னதையும் நான் வந்து ஏற்றுக்கிட்டு இப்போ எல்லாம் இஞ்சி டீ தான் குடிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.